நான் வந்து டெஸ்ட் மேட்ச்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னா அது வந்து வேறு. பட் வந்து விராட் KOHLI விலகுறாரு அப்படின்னா அது வந்து வேறு. அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது நம்ம cricket டுக்கு வந்து தேவைப்படுது. அதுவும் வந்து இப்போ சமீபத்தில் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை டெஸ்ட்டில் பார்க்குறப்ப நிச்சயமாக KOHLI ஆடியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன், நான் அவர்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ROHIT சர்மா வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்தியா வந்து கம்பீர் கோச்சிங்கில் தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டுருக்காங்க. சொந்த மண்ணில் நம்ம தோக்குறது தான் வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. நம்ம வெளிநாட்டில் போயிட்டு ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில், இங்கிலாந்து மண்ணில், ஆஸ்திரேலியா மண்ணில் அவங்க நாட்டில் போய் டெஸ்ட் சீரீஸை நம்ம வந்து ட்ரா பண்ணுறோம் இல்லை தோற்று போகிறோன்னா அது வேறு. பட் நம்ம மண்ணுங்கிறது தொடர்ந்து எத்தனையோ போட்டிகளை நம்ம பிளேயர்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஊர் கண்டிஷன் நமக்கு தெரியும், கிளைமேட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துருக்கும். அப்படி இருக்கிறப்ப ரீசெண்டாக இந்த KOHLI ஏரான்னு சொல்லுவாங்க, KOHLI வந்து கேப்டனாக வந்த பிறகு அதுக்கப்புறம் ROHIT சர்மா கேப்டனாக இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் நம்ம பெருசாக டெஸ்ட் சீரிஸ் எதையுமே வந்து இழக்கலை. ரொம்ப நம்பர் ஒன் இடத்துல நம்ம டீம் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் நம்ம தான் கெத்து. நம்ம ஊரையும் தாண்டி வெளிநாட்டில் போயும் ஜெயித்தோம். அதை தாண்டி நம்ம ஊரில் நம்மளை அசைக்கவே முடியலை. அந்த மாதிரி தான் நிலமை இருந்துச்சு. பட் KOHLI ROHIT ரெண்டு பேருமே ஆடலை. அப்படி இருக்கிறப்ப கில் தலைமையில் இந்தியா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சொதப்பெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கம்பீர் மேலே எல்லாருமே விமர்சனத்தை முன்னோக்கி ஆரம்பித்தாங்க. விராட் KOHLI அந்த இடத்துல தான் எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாங்க. ஏன்னா KOHLI இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிலமை இருந்திருக்காது. ஏன்னா இப்போ நம்ம டெஸ்ட்டில் ஆடின பிளேயர்ஸ் எல்லாருமே சின்ன பசங்க தான். subhman gill இருக்கட்டும், KL Rahul ஆக இருக்கட்டும், Rishabh Pant ஆ இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், எல்லாமே சின்ன பசங்க டச்சில் இருக்காங்க. இப்போ KOHLI ROHITலாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க ஆடவே இல்லை, பல மாதம் ஆடாமல் இருந்துட்டு திரும்ப ஓடிஐ சீரீஸில் வந்து ஆடுறாங்க. பட் நம்ம ஊரில் சொந்த கிரவுண்டில் மேட்ச் நடக்குது அப்படிங்கிறப்ப ROHIT சர்மா ஒரு காட்டு காட்டினார், ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார். விராட் KOHLI ஒரு செஞ்சுரி போட்டார். அப்போ சொந்த மண்ணுங்கிறப்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அங்கே வந்து காட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்ப யங்ஸ்டர்ஸ் வந்து சொதப்புறது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. இப்போ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா ஓடிஐ முதல் போட்டியில் வந்து ரோ ரோஹிட்டு KOHLI ரோகோ அந்த ஒரு பேர் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஆடிருப்பாங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, அதேமாதிரி அவார்டு கொடுத்துருப்பாங்க. அதை கூட பார்த்தீங்கன்னா KOHLI ROHIT ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி தான் வந்து வாங்கியிருப்பாங்க. ரெண்டு பேருமே இன்னும் வந்து நெருக்கமாயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வகையில் ரசிகர்கள் பலரும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, விராட் KOHLI வந்து திரும்ப வரணும், அவர் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து ஆடணும், யங் யங்ஸ்டர்ஸ் வந்து செட் ஆகுற வரைக்கும் அவர் அவருடைய தேவை அவருடைய பங்களிப்புங்கிறது வந்து நம்ம cricket டுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து சொன்னாங்க. இப்போ ROHIT சர்மாவுமே இந்த ஃபஸ்ட்டு ஓடியை முடிஞ்ச பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து டெஸ்ட்லேருந்து விலகிட்டேன்னா அது வந்து வேறு, பட் வந்து விராட் KOHLI அப்படிங்கிறது அவ அவர் அவரை மாதிரி ஒரு லெஜெண்டரி பிளேயர் வந்து அப்பப்போ தான் வருவாங்க. ஸோ எப்போதெல்லாம் கிடைக்க மாட்டாங்க. என்னோடய ஸ்டைல் வந்து அதிரடி மட்டும்தான். பட் விராட் KOHLIயை பொறுத்த வரைக்கும் கேமை எப்படி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் வந்து அவரோடது. அப்போ அவர் வந்து இருக்கணும். அதுவும் வந்து சொந்த மண்ணில் நம்ம தோக்குறோம் அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலை. விராட் KOHLI கிட்ட நான் வந்து பேசுகிறேன். நிச்சயமாக வந்து அவர் வந்து ஃபேன்ஸுக்காக நம்ம இந்தியன் cricket டுக்காக திரும்ப அவர் வந்து ஆட வருவார். அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு வருஷமாச்சும் அவர் வந்து டெஸ்ட் cricket வந்து ஆடணும் அப்படின்னு தான் நானும் வந்து விருப்பப்படுறேன். அவர்கிட்ட நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ROHIT சர்மா வந்து பேசியிருக்காரு. ROHIT சொல்கிற மாதிரி அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இல்லைனா அடுத்த டெஸ்ட் வேர்ல்டு கப் வரைக்குமாச்சும் விராட் KOHLI வந்து டெஸ்ட் cricket இல் ஆடினார் அப்படின்னா ஃபேன்ஸுக்கும் அது வந்து நல்லாயிருக்கும். சேம் டைம் வந்து நம்ம cricket டுக்கும் அது வந்து தேவைப்படுது. நன்றி.